வெங்காயம் நல்ல வெங்காயம் இருக்கு. ஏடா வெங்காயம்லாம் எப்போ பிடுங்கினது? பூரா பூரா விடியாலே பிடுங்கிட்டீங்களா?
விடியாது.
அருமையான காய். பாருங்கம்மா பாருங்க.
போதும்.
போயிட்டு வர ஒரு சாக்கிட்டு வாங்க.
மோட்டர் இதை மட்டும் அல்றா, அதை மட்டும் அல்றா, அதை மட்டும் அல்றா,
என்ன தூக்கிட்டு போக முடியாது. அப்ப நீங்க என்ன தூக்கிட்டு அது தூக்கிட்டு
அதை சரி வாணா ராஜு வாணா.
அள்ளி போடாத.
அதை அவன் கையில் கொண்டு வரட்டும்.
தூக்கிட்டு போடு. நான் வேற கொஞ்சம் நாள் வரேன்.
பத்துமா? சைடில் வா.
எட்டு வா.
ம்
மாயக்கண்ணன்னு ஒரு அண்ணன் இருக்கானே, அந்த அண்ணன் இதாகி கட்டணும்னு
என்ன வேகமாக அள்ளி போகிறேன் பாரு.
வீட்டு எடுப்போம்.
அல்ல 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 டக்கு டக்குன்னு வேலையை மூடி போலாம்.
ஆ போ, அள்ளு அள்ளு அள்ளு. ஆ அல்ல அள்ளி போய் போட்டு வா. போட்டு வந்து பிறகு, போட்டு வந்து பிறகு முடியவே முடியாது. நான் ஒரே நாள் தான் போவேன். நான் இங்கே போலாம்.
இல்லை இல்லை போட்டு மாட்டு மாட்டு போ இங்கே நான்
அங்கே போய் போட்டே போயா. இல்லை இங்கே அள்ளி போடு.
தூக்கிட்டு போக மாமா,
தூக்கிட்டு போகிறேன், அள்ளி போடுங்க நிறையா.
போட்டு போகலாம்.
தூக்கிட்டு போக மாட்டேன்.
அது வேணாம் விடு.
வேற அள்ளி விடு.
தூக்கிட்டு போகணும், தூக்கி விடணும்.
இது கொடு.
நான் போய் போட்டு வரேன்.
இது வேணாமா?
இன்னொரு மாமன் இருக்கு என்ன
வேகமா வேகமாக அள்ளி போடுங்க.
ஆ போட்டேன். லை இது பெருக்கி உள்ள போட்டு வைக்கவா?
ஏய், இப்போ தெரிஞ்சு வச்சு எதுக்கு அள்ளி போடுங்க அள்ளி போடுங்க.
எங்கடான்னு
அது அப்பல இருந்தாண்டா இருக்கிறதுக்கு.
டேய், அங்க எங்க கொண்டு போற? இங்க கொண்டு வா.
நான் கொண்டு போறியா? இதான் அள்ளி போட்டு இங்கே வா.
அவன் பெரிய ஆளுப்பா.
இங்கே போறான்டா. விடு விடு விடு.
இவ இக்கட சுடுவா. இவ வா. எங்கனே கொட்டி கொட்டி போட்டு வராம.
தூக்கிட்டு கிளம்பு கிளம்பு, தூக்கிட்டு கிளம்பு.
திங்கலாமா? திங்க போறாங்க.
இங்கெல்லாம் நின்னு.
திங்காத.
இங்க வரணும். நம்மளுக்கு நம்ம காடை அந்த வேலை செய்ய வரணும்.
இங்க பாரு.
யூடியூப்ல
அவனுக்கு நல்லதா
வினோத் பையன் கல்யாணம் தண்ணிக்கு கறி குழம்பு சோத்தை மாமனுக்கு வீட்டுக்கா வீட்டுக்கான்னு.
வரவேற்பு வச்சிருந்தால அன்னைக்கே கல்யாணம்
கல்யாணத்தன்னைக்கு வரவேற்பு எங்க வச்சோம்?
அன்னைக்கு தாலி கொடுத்து கட்டணும்.
கட்டினது இல்லை, கல்யாணத்தன்னைக்கு தான் கறி குழம்பு சோறு. தாலி கொடுத்து கட்டின அன்னைக்கு
புஷ்கோ.
வெஜ்ஜு.
நீ போட மாட்டேன், வெறும் உனக்கு வெறும் சோறு திங்க நான் வருவேன்.
கல்யாணத்துக்கு சொல்லலையா? வெத்தலை வச்சா இல்லை உங்களுக்குலாம் வைக்கலையா?
எங்களுக்கு வச்சா நாங்கள் வந்தோம்.
அடிச்சு வளர்ந்தா.
ஏன்னா காசு எடுத்து வந்தியாம்ல, எதுக்கு எடுத்துட்டு வந்த?
நான் எதுக்குமே வரல. அவன் தெரியும், கொண்டு வரேன் தெரியும், எனக்கு வரல.
ஒண்ணுமே பார்க்கல அங்க போய்.
படிச்சு விட்டுட்டு வேற நோட்ஸ் எடுத்துட்டு போயிட்டேன். அந்த படிச்ச அன்னைக்கு அந்த நோட்ஸ் எடுத்துட்டு போல.
ஆமா, என் ஜருத்துக்கு நான் சொல்றேன். போ, வச்சுட்டு செல்லு எடுத்துரு.
படிக்கவும் எல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் பசங்க ஏதாவது எழுதிட்டு வந்து போதும்.
மாமா போஸ்ட் கொடு, ஹாய் சொல்லு.
பப்ளிக்ல பப்ளிக்ல எப்படி?
ஹாய் சொல்லு மாமா.
செத்தேன்னு வச்சுக்க.
ஆமா ஆமா, இப்படி மிரட்டினா வராதுமா, கட்டிட்டு மிரட்டணும். இப்ப மிரட்டினா எப்படி கட்டிட்டோம்? ஆமா, பயந்துட்டேன்.
முத அடி கொடுப்போம். சாப்பிட்ட பசங்க பள்ளி பள்ளி பள்ளின்னு விழுங்க. கேளு, எங்க நடன வீடு வேலை
வெங்காயம்
சட்டா சட்டான்னு.
நான் எப்படி படிச்சிருக்கேன்?
அது சின்ன பிள்ளையில சொல்லிட்டு
சின்ன பிள்ளையில.
ஒரு அடி அடிச்சாலும் சும்மா இடி மாதிரி விழுகும்.
வீட்டில் வந்து சொல்ல முடியல அப்படின்னா, வர முடியல, நடக்க முடியலன்னா அது மாதிரி தானே நானும் நடக்க முடியாமல் இருக்கேன். அவங்க வந்து சொல்கிறதுக்கு முடியல. நம்ம அப்போ இங்கேருந்து போகிறதுக்கு முடியுமா? நம்மளால் அதை விட இத்தனை வயசுக்கு இருக்கு நடக்க முடியாமல் தானே இருக்கிறோம்.
ஆமா ஆமா, நீ கேட்டுக்கிட்டே வர்ற.
இந்த இதைத்தான் சொன்னேன்.
ஏப்பா
தான் சொன்னேன்.
ஆளப்பா, ஏ கண்ணில் வச்சு விட்டு வெங்காயத்தை. இதெல்லாம் வாய் திறக்குமா? ஒண்ணுமே சொல்லாது.
ஏது?
இங்க உட்காந்துருக்கிறதே. இது.